உயிருக்கு சேதாரம் இல்லடப்பா, பண்ணையத்துக்கு சேதாரம் அடப்பா. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நேரம் ஆஸ்பத்திரி செலவு வைத்தியம் வருமாடப்பா. இந்த குழந்தைக்கு முன்ன இன்னொரு குழந்தை ஒண்ணு இருக்குதா இல்ல அது மறைஞ்சிருச்சான்னு கேளுடாப்பா.
இதுக்கு முன்னாடி குழந்தை இருக்கானா?
மறைஞ்சு இல்லை, இதுக்கு முன்னாடி இல்லை.
இருந்து இருக்கானா?
இதுக்கு பிற்பாடு
இதுக்கு பிறகு
இது இதுக்கப்புறம் இருக்கு பையன்.
என்ன ஒரு குழந்தை இருந்து கலைஞ்சிச்சுன்னு கேளுடாப்பா.
கலைஞ்சது கலைஞ்சது என்ன குழந்தைன்னு தெரியாது.
என்ன?
இருந்துச்சா? அதுதான் கேட்டேன்.
இருந்தது இருந்தது
இருந்துச்சா? இருந்துச்சா?
இந்த குழந்தைக்கு முன்னாடியா இந்த குழந்தைக்கு பின்னாடியா?
இந்த குழந்தைக்கு பின்னாடி.
பின்னாடி ஒரு குழந்தை இருந்து கலைஞ்சிருக்குது.
ஆமா,
அதுக்கப்புறம் ஒரு ஆண் வாரிசு பிறந்திருக்குது. அப்ப அது மூணாவது கணக்குக்கு வருது இல்லையா?
ஆமா இருக்கு. ஆமா ஆமா இருக்கு.
பண்ணையும் செழிச்சு பட்டி செழிச்சு மாளிகை செழிச்சு எல்லாம் நல்லா பொழைச்ச நேரத்துல தொழில் முடக்கடியாகி போச்சுடாப்பா.
ஆமா
வருமானம் பத்து ரூபா இல்லை, வாசல் அடைச்சு பூட்டு போட்ட மாதிரி நிக்குதுறாப்பா. என்னடாப்பா ரெண்டு திண்ணை இருக்குது, அந்த திண்ணையில ஒரு செத்து போனவங்க மரணமானவங்க வாசப்படியில வந்து உட்காந்து தலங்கட்டிட்டு இருக்கிறாங்க. யாராப்பா அப்படி உயிர் விட்டாங்க? ஒரு ஓலை குடிசை ஒன்று பக்கத்துல இருந்தது, அந்த ஓலை குடிசை இப்ப இல்லாத எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க. அது பக்கத்துல அப்பா தான் தவறிட்டாரு.
உண்மையா?
வீட்டு பக்கத்துல
அதை தான் கேட்கிறேன், படார்னு சொல்லி அதுலயே மறைக்கிறேன்.
அதான்
அப்பா தான் தவறிட்டாரு.
அந்த ஓலை குடிசை இப்பெல்லாம் அந்த ஓலை குடிசையை எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டு வீடு கட்டிட்டாங்க.
மனம் குறையோட செத்து இருக்கிறாங்க, மன நிறைவா சாகலை, மன கண்ணீரோட ஆஸ்பத்திரி வைத்தியம் நோய். அவனுக்கு இந்த இழப்பு நோவு மாதிரி இருந்துச்சான்னு கேளுடாப்பா.
ஆமா
இருந்துச்சா?
இரும்பிக்கிட்டே
ஆ,
அப்படின்னு இரும்பிக்கிட்டே இருப்பானான்னு கேளுடாப்பா.
இருந்துச்சா? இருந்துச்சா?
தண்ணி ஒரு ஒரு எச்சி பொழுதுனுக்கு புரிச்சி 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 புரிச்சின்னு எச்சி துப்பிக்கிட்டே இருப்பானான்னு
இருந்துச்சா? உண்மையா?
அந்த மாதிரிலாம் இல்லை.
கேளுடாப்பா.
திடீர்னு ஹார்ட் அட்டாக் மாதிரி தான் இருந்தார் அவர். அந்த மாதிரி இல்லை.
இழப்பு நோவு இருந்துச்சா?
இழப்பு நோவுலாம் எதுவுமே இல்லை. நல்லா இருந்தார், நார்மலாக இருந்தார். ஹார்ட் அட்டாக் வந்து இருந்தார்.
உடம்பெல்லாம் வேர்த்துச்சா?
வேர்வை வரும்.
உடம்பெல்லாம் முடி இருந்துச்சா?
ம் இருந்தது.
இப்படி கட்டிக்குவானா துண்டை, இல்லை இப்படி போட்டுக்குவானா துண்டை?
தலையில தான் கட்டுவார்.
அதை தான் கேட்டேன்.
தலையில கட்டுவார்.
காலில் அடிபட்டு இருந்துச்சா?
சரியா ஞாபகம் இல்லைங்களே, கவனம் இல்லை.
தெரியாதா?
இப்படி வாசப்படி வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறான், வெளியே உள்ள போக விடாம வெளியே போக விடாம ஒரு குறைபாடு இருக்குது. சாகும்போது யார் பக்கத்துல இருந்தாங்கன்னு கேளுடாப்பா.
யார் இருந்தா?
அம்மா தான் அம்மா தான் இருந்தாங்க.
ஏன் நீ எங்க போயிருந்த?
நான் வெளியில வேலைக்கு போயிருந்தேன், வீட்டில் இல்லை.
யாருக்கும் இந்த இழப்பு நோவு மாதிரி இருந்திருக்குதுப்பா அந்த குடும்பத்துல.
இருக்குதா?
அதை முன்ன கண்டுபிடிச்சானா இதை சரி பண்ணிக்குவேன்.
யாருக்காவது இருந்துச்சா?
இப்போ என் பொண்ணுக்கு அந்த பிரச்சனைக்காக தான் நான் இங்க.
உன் பொண்ணுக்கு இருந்ததுன்னா இப்ப அது வந்து அது நோவே கிடையாது. அதை நான் உடச்சி சொல்றதுக்கு தான் கேட்கறேன். இதுக்கு முன்ன பெரியவங்களுக்கு யார் இருந்தது?
யாருக்கு இருந்தது?
யாருக்காவது இருந்துச்சா? உன் குடும்பத்துல
தெரியலீங்களே, அது எனக்கு எதுவும் தெரியல. அப்பாவுக்கு அந்த மாதிரி இல்லை, அம்மாவுக்கும் இல்லை.
பாட்டி பாட்டனுக்கு.
பாட்டி பாட்டி நான் பார்த்ததே கிடையாது. தாத்தா இருந்தார், நார்மலாக இருந்தார்.
உன் கூட வந்தவங்க யாரு?
கூட வந்தவர்
ஒரு ஆளை கூப்பிடு.
இது
கிணறு ஒன்று இருக்கணும். அந்த வா ஓட்டை விட்டு தாண்டி ஒரு ஐம்பது அடி தூரத்துல ஒரு கிணறு ஒன்று இருக்கணும். இருக்குதான்னு கேளுடாப்பா.
இருக்கு.
இருக்குதா?
படம் படிக்கிறேன் கேளுடாப்பா, எடு படிக்கிறேன் கேளுடாப்பா. உன் அவளுக்கு வந்தது நோவல்ல, நீ கத்தியும் வைக்க தேவையில்ல, கடப்பாரியும் வைக்க தேவையில்ல. அது எப்படி வந்துச்சு அப்படியே விலகி போயிரும். ஒரு கோலம் மாதிரி கட்டி இருக்குது, கோலம் மாதிரி இருக்குது. அப்பப்ப சின்ன சின்ன நோவு, அப்பப்ப உடம்புல நோவு. வைத்தியம் பார்த்து தீரல, வைத்தியம் பார்த்து சரி வரல. மருத்துவர்கிட்ட கொண்டுட்டு போனா நாலாயிரம் நாளாவ சரியாயிரு சரியாயிருன்னு சொல்லுறாங்க. ஆனா சரியா அவரை பாட்டை காணுமம்மா. யாராவது அக்கம் பக்கம் ஒரு யாராவது உடம்பு சரியாவங்க இருந்து இறந்தாங்களான்னு கேளுடாப்பா.
அக்கம் பக்கம் யாராவது
அப்படி அவன் வீட்டுல இல்லைன்னா
இருந்தாங்களா?
இருந்தாங்களா?
அக்கம் பக்கம் யாராவது சுத்தி இருக்கிற வீட்டை சுத்தி இருக்கிறவங்க
அக்கம் பக்கம்
வீட்டை சுற்றி இருக்கவங்க இறந்துருக்காங்க.
இருந்துக்கிறாங்களா?
அந்த மாதிரி அந்த இழப்பு நோயோட இறந்தவது யாரு? அதை கண்டுபிடிச்சியா?
அக்கம் பக்கம்
கண்டுபிடிக்கல,
தெரியல
அக்கம் பக்கம்
தெரியல தெரியல.
தெரியல. அதே ஓலை குடிச மாதிரி நான் சொல்ற கிணத்துல இருந்து உன் வீட்டுக்குள்ள ஒரு ஆணுக்கு இந்த மாதிரி இழப்பு நோவு இருந்தது. வர வழியில போற வழியில உன் பொண்ணுக்கு பாதிச்சிருக்குது. அதனாலதான் இந்த நோவு, அதனாலதான் இந்த தொந்தரவு. வேப்ப மரம் ஒண்ணு இருக்கும் அவங்க வீட்டு வாசல்ல. வேப்ப மரம் ஒண்ணு இருக்கும் அவங்க வீட்டு வாசல்ல. இப்ப அந்த வேப்ப மரம் அறுத்து எடுத்துட்டாங்க. இப்ப அந்த வேப்ப மரமே இல்லாத இடமா கிடக்குது. வாச கூட்டி கல்லு ஒட்டி இருக்கிறாங்க. வாசல தெருவுக்கு கல்லு ஒட்டி இருக்கிறாங்க. அந்த வேப்ப மரத்தை எடுத்துட்டாங்க. அடையாளம் முன்ன வந்து வேப்ப மரம் இருந்துச்சு, இப்ப அந்த வேப்ப மரம் இல்லை.
இல்ல இல்ல, வேப்ப மரம் இல்லை.
உண்மைதானே?
உண்மை உண்மை
உண்மைதானே?
உண்மைதான். வாயத்தை நல்லா சத்தமா சொல்லு.
உண்மைதானம்மா?
ஆனா முன்ன இருந்துச்சு அந்த வேப்ப மரம்.
இருந்தது, இப்ப இல்லை.
உண்மைதானா?
அந்த வேப்ப மரம் எங்க இருந்துச்சு?
அந்த வேப்ப மரம் வந்து நம்ம வீட்டுக்கு தென்மூலையில இருந்தது, வாசல்ல
இப்ப அந்த வேப்ப மரம் அறுத்து எடுத்துட்டு கல்லு ஒட்டி இருக்கிறாங்க.
காம்பவுண்ட் காம்பவுண்ட் சுவர் இருந்தது.
வாங்க வந்து
அதை தான் நானும் கேட்கிறேன். விவரமா தான் பேசுறேன், மறைச்சு பேச மாட்டோம், உடச்சி தான் சொல்லுவோம். நீங்க கேட்கறத தாக்குது.
நான் இருக்குதா சொல்றேன்,
வாக்கு நல்லா போகுமா நல்லா வருமான்.
இருக்குதா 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 இருக்குதா.
இருக்கு.
அதே மாதிரி அந்த இடத்துல ஒரு பாம்பு புத்து மாதிரி ஒண்ணு இருந்ததுக்கு அதை கரைச்சிருக்கிறாங்க, எடுத்திருக்கிறாங்க.
அது சரியா தெரியல
வீட்டுக்குள்ளேயே வச்சு அம்மனா கூட வழிபாடு பண்ணிட்டு இருந்திருப்பாங்க.
தெரியல தெரியல.
தெரியல. இது வழித்தட போக்கு, வழித்தடத்துல வந்தது தாண்டாப்பா. இதை குணப்படுத்தி கொடுத்துறேன்டா.
ஆ சரிங்கம்மா, நல்லது.
ரெண்டே ரெண்டு மருந்து மட்டும் சொல்றேன்டா.
சொல்லுங்கம்மா.
அந்த மருந்து இப்ப சொல்ல மாட்டேன், எழுதி கொடுப்பாங்க, இருந்து வாங்கிட்டு போ.
ஆ சரிங்க
நான் சொல்ற மாதிரி அந்த பொண்ணுக்கு பதினோரு நாள் பத்தி சாப்பாடு கொடுறா.
சரிங்கம்மா.
நெஞ்சில் இருக்கிற சளியே இல்லை அல்லாம அத்து போச்சு, பிள்ளை நல்லா இருக்கிறான்னு உன் வாயில சொல்ல வைக்கிறேன்டா.
ஆ சரி.
அப்படி நடத்தி கொடுத்துற அந்த காளிக்கு என்னடா செய்யற?
சொல்லு.
நல்லபடியாக முடிஞ்சதுன்னா என்னால் முடிஞ்சது வந்து செஞ்சுட்டு
இதை செய்யறேன்னு சொல்லுடாப்பா, நான் ஒத்துக்கிறேன்.
ஒரு பத்து பேருக்கு வந்து அன்னதானம் செய்கிறேம்மா.
சத்தியம்
சத்தியமா சத்தியமாக வந்து செய்கிறேன்.
நானும் பேச்சு மாலை நடத்தி தரேன்.